அடுத்தது கனிமொழி நிர்மலா சீதாராமன் சந்திப்பு. அது எப்படி கனிமொழிக்கு எனக்கு ஒன்றும் புரியல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் அவங்க என்ன போடுறாங்க, அதாவது பங்களாதேஷ் பங்களாதேஷில் வந்து மிகப்பெரிய இது நடந்து போச்சு. இராணுவம் வந்து இராணுவம் கையில் ஆட்சி போயிடுச்சு. பங்களாதேஷ் எப்படின்னா வங்காள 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 தேசம் எல்லோரும் புரிஞ்சுக்கணும். வங்காளதேசம் எப்படின்னா, இந்திரா காந்தி இருக்கும்போது, அதுக்கு முன்னாடி சுதந்திரம் கொடுக்கும்போது வெள்ளைக்காரன் என்ன பண்ணான், மேற்கு வங்காளம் பாகிஸ்தான், மேற்கு வங்காளம் இல்லை பங்களாதேஷ் பாகிஸ்தான், பங்களாதேஷ் இங்கே மேற்கு வங்காளத்துக்கிட்ட இருக்குது, பாகிஸ்தான் பஞ்சாப்கிட்ட இருக்குது, ரெண்டையும் ஒரு நாடாக சுதந்திரம் கொடுத்தான். எப்படி முடியும்? அதுக்கு இதுக்கும் அத்தனை ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர், இது தனியாக இருக்குது, ரெண்டையும் ஒன்றா கொடுத்தான். அப்போ இந்த பங்களாதேஷில் இருக்கிற மக்கள் பாகிஸ்தானில் இருக்க விரும்பாமல் மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அதற்கு தலைமை தாங்கினவர் தான் முஜிபுர் ரஹ்மான். அப்போ பாகிஸ்தானை மட்டும் வாலாட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்திரா காந்தி என்ன பண்ணாங்க, பாகிஸ்தான் இராணுவம் உள்ளே புகுந்து பங்களாதேஷ் ஆளுங்களெல்லாம் அடிக்குது. இந்திரா காந்தி நம்ம இராணுவத்தை அனுப்பி பாகிஸ்தான் இராணுவத்தை அடித்து விரட்டி பங்களாதேஷுக்கு சுதந்திரம் கொடுத்து அந்த போராட்டம் நடத்திய முஜிபுர் ரஹ்மானையே பிரைம் மினிஸ்டர் ஆக்கி ஜனாதிபதி ஆக்கிட்டு போயிட்டாங்க. மிகப்பெரிய உலகம் முழுவதும் மிகப்பெரிய சாதனையாக பேசப்பட்டது. அந்த பங்களாதேஷ் கதையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த பங்களாதேஷ் உருவானதே நம்ம இந்தியாவால் தான், அதுவும் குறிப்பாக இந்திரா காந்தியால் தான். அதிலிருந்து பாகிஸ்தான் நம்ம மேலே ரொம்ப கோபமானாங்க. ஆனால் அந்த பங்களாதேஷில் இப்போ முஜிபுர் ரஹ்மான பா மிலிட்ரி ஆள் வந்து சுட்டுட்டான். அவருடைய பை பொண்ணு தான் ஷேக் ஹசீனா இப்போ பிரதமராக இருக்கிறது. அவங்க நல்லா படித்தவங்க. நம்ம இந்தியாவை விட பொருளாதாரத்தில் முன்னேற்றிட்டாங்க பங்களாதேஷ். திருப்பி எலெக்ஷனில் நின்று ஐம்பது சதவீத ஓட்டுக்கு மேலே ஜெயிச்சிட்டாங்க. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய குரூப்பு எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டு தீவிரவாதிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி ஷேக் ஹசீனா நாட்டை விட்டே வெளியேறினோடனே நம்ம bjpக்கு நன்றி சொல்லணும். அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா முழுமையான ஜனநாயகவாதி ஷேக் ஹசீனா வந்துட்டாங்க. இப்போ இராணுவம் கைக்கு போயிடுச்சு. நம்ம ஊர் ஜோசியங்க கரெக்டாக சொன்னாங்க, ஜூலை ஆகஸ்டில் பங்களாதேஷுக்கு ரொம்ப மோசமான டைமு, ஷேக் ஹசீனாவுக்கு வந்து உயிருக்கே ஆபத்துனாங்க. கரெக்டாக அதே மாதிரியே நடந்து போச்சு. இப்போ வந்துக்கிட்டு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. எதிர்கட்சி கூட்டத்தெல்லாம், சர்வ கட்சி அனைத்து கட்சி கூட்டத்தையும் அமித்ஷா கூட்டி கருத்து கேட்குறாரு. நிலைமை மோசமாக இருக்குது, இராணுவம் வந்துருச்சு, இனி நமக்கு பிரச்சனை. ஆனால் இது எல்லாத்தையும் விட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. பங்களாதேஷிலேருந்து வந்தவங்க நிறைய பேர் மேற்கு வங்காளம், கேரளா அங்கெல்லாம் நிரந்தரமாக குடியேறிட்டாங்க. இப்போ இவர்கள் இங்கே பங்களாதேஷுக்கு ஆதரவாக எதிர்த்து போராடினாங்கன்னா நமக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு மத்திய அரசாங்கம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன தெரியுமா உங்களுக்கு?
நம்ம ஆளுங்க, நம்ம stalin முதற்கொண்டு அந்த பங்களாதேஷ் இவங்களெல்லாம் நம்ம நாட்டு பிரஜையை ஆக்கக்கூடாதுன்னு தான் சிஏஏ சட்டம் கொண்டு வந்தாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களையும் பிரஜையாக்கு பிரஜையாக்குங்கிற stalin. அவன் வெளிநாட்டுக்காரன், இங்கே உள்நாட்டிலேருந்து பிரச்சனை பண்ணால் என்ன ஆகும்? பொருளாதாரம் அங்கே நல்லா ஆயிடுச்சே பங்களாதேஷில், இவங்கெல்லாம் அங்கே போக வேண்டியது தானே. ஆனால் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களால் நமக்கு வருங்காலத்தில் மிகப்பெரிய ஆபத்து நடக்கும். இது கனிமொழி ட்விட்டரில் போடுறாங்க, பங்களாதேஷுக்கு யாரும் போகாதீங்க. நீங்கள் யார் அதை சொல்கிறதுக்கு? சாதாரண எம்பி பங்களாதேஷுக்கு யாரும் போகாதீங்கன்னா மத்திய அமைச்சர் சொல்லணும், வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லணும், அமித்ஷா சொல்லணும். நீங்கள் அமித்ஷாவுக்காக பேசுகிறீங்க பேசுகிறீங்க பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அமித்ஷா தான் சுதந்திரம் கொடுத்துருப்பார். நீங்கள் என்ன பேச, நீங்கள் எதிர்கட்சி எம்பி, உங்களுக்கும் பாஜகவுக்கும் ஏழாம் பேர் தான். ஆனால் என்ன சொல்கிறாங்க அவங்க? யாரும் போயிடாதீங்க, உதவி தேவைப்பட்டால் இந்தந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்னு போடுறாங்க எண்கள்லாம். அப்போ இவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிற மாதிரி, இவங்க ஏதோ மந்திரி இருக்கிற மாதிரி இந்த அதிகாரத்தை இல்லாமல் யார் கொடுத்தா? அமித்ஷா கொடுத்துட்டாரா என்னன்னு தெரியல, நீ வாடுக்கு போடுன்னு அவங்க இஷ்டத்துக்கு. இல்லை சார் stalin சொன்னாரான்னு தெரியல, அவங்க இஷ்டத்துக்கு ஒரு சாதாரண எம்பி பேசுகிறாங்க. அடுத்து நிர்மலா சீதாராமனை போய் சந்திக்கிறாங்க. ஏதோ இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் மறுபடியும் ஜி ஸ்கொயருக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எதுக்கு போகிறாங்க? உங்களுக்கு தான் நிர்மலா சீதாராமனை பிடிக்காத, நிர்மலா சீதாராமனை கிண்டல் அடிக்கிறீங்களே பார்லிமெண்ட்டில், நிர்மலா சீதாராமனை எதிர்த்து எதிர்த்து பேசுகிறீங்களே, நிர்மலா சீதாராமன் பேசுனா மாமி மாமின்னு அவங்களுக்கு வந்து ஜாதியை வச்சு கிண்டல் பண்ணுறீங்களே, எந்த முகத்தோட எந்த இதோட போய் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறீங்க? நிர்மலா சீதாராமனை சந்தித்தாலே ஏதோ நடக்குதுன்னு அர்த்தம். stalin அன்னைக்கு நடந்தார், நிர்மலா சீதாராமனை போய் பார்த்தார் ஏர்போர்ட்டில் டெல்லியில். அடுத்த நாள் ஜி ஸ்கொயர் ரைடு நின்று போச்சு. இப்போ யாருக்கோ ஏதோ பிரச்சனை, stalin பணிமொழி அனுப்புனாரா இல்லை கனிமொழி அவங்களுக்கு வேண்டிய பிரச்சனைக்கு போனாரான்னு தெரியல. டிஆர் பாலு தான் சீனியர் எம்பி. மந்திரிகளை பார்க்கணும்னா stalin டிஆர் பாலு வெளில அனுப்பணும், இவர் ஜூனியர், இவரையும் அனுப்புகிறாங்க. ஆக காரியமாகணும்னா காலில் விழுந்துருவாங்க. bjp உங்களுக்கு எல்லா வசதிகளும். முன்னாடி ஜேட்லின்னு ஒரு மந்திரி இருந்தார், தயாநிதி மாறன் கலாநிதி மாறன் அவங்ககிட்ட தான் ரெக்கமெண்டேஷன் போவாங்க, உடனே செஞ்சு கொடுத்துருவார். சன் எஃப்எம் லைசன்ஸுக்கெல்லாம் அவர் தான் உதவி செஞ்சார். ஆக bjp தலைவர்கள்லாம் கா திமுக காரனுக்கு உதவி செய்கிறது. இவங்க இங்கேருந்து வந்துக்கிட்டு ஒன்றிய அரசு மோடி திரும்பி போகணும்னு பேசுவாங்க. bjp எல்லாத்தையும் தொடச்சி போட்டு நீ எவ்வளோ வேணாலும் திட்டிக்க அப்படின்னு. அதனால் நிர்மலா சீதாராமனுக்கு சொல்கிறேன், எந்த அதாவது தமிழ்நாட்டுக்கு அரசாங்கத்துக்காக ஏதாச்சும் அவங்க நிதி உதவி கேட்டால் அது அவங்க வேலை இல்லை, அது முதலமைச்சர் தான் போகணும். எம்பி வந்துக்கிட்டு தூத்துக்குடிக்கு மட்டும்தான் எம்பி. அவர்கள் தமிழ்நாட்டுக்காக எந்த சலுகைகளையும் கேட்கக்கூடிய அதிகாரம் அதிகாரம் அதுக்குரிய பொறுப்பு அவங்களுக்கு இல்லை. அதனால் அவங்க வந்து ஏதோ இன்கம் டேக்ஸ் ரைடு இல்லை மற்ற செந்தில் பாலாஜி அந்த இது இப்போ ஆர்குமெண்ட்டு போயிட்டு இருக்குது டெல்லியில், இதில் சுப்ரீம் கோர்ட்டில் பென் டிரைவ் அதனால் அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து செந்தில் பாலாஜியை வெளியில் வர்றதுக்கு விடுங்க. ஏன்னா இந்த இடி இதெல்லாம் அவங்க கண்ட்ரோலில் வருது, இன்கம் டேக்ஸு இதெல்லாம் அப்படின்னுக்காக போயிருக்காங்களான்னு தெரியல. அதனால் திமுக சம்பந்தப்பட்டவர்களுக்கு எந்த உதவியையும் பாஜக செய்யக்கூடாது. அமித்ஷா செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா அவரை விட்டுருங்க. மற்றவர்கள் யாரும், குறிப்பாக நிர்மலா சீதாராமன் போன்ற நேர்மையான அமைச்சர்கள், அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யக்கூடாது. கனிமொழிக்கு கனிமொழி அந்த உதவியை கேட்பதற்கு அவர்கள் அவர் தகுதி இல்லாதவர்.